என்ன விஷயம் சொல்லுங்க? அவருடைய ஆயிரத்தி எழுநூறுவா சம்பள விடயம் சம்பந்தமாக இரண்டு வர்த்தமானிகள் வெளியிடப்பட்டிருந்தது. அதில் ஒன்று ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதியும் அதே போன்று மே மாதம் இருபத்தி ஓராம் தேதியும் இரண்டு வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்தது. மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானியை நடைமுறைப்படுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் ஏற்கனவே அறிவித்துள்ளது. காரணம், பெருந்தோட்ட கம்பெனிகள் அந்த வர்த்தமானியை ரத்து செய்ய வேண்டும் என்று மேன்முறையீட்டு முறையை நீதிமன்றத்திலே அவர்கள் தொடர்ந்த வழக்கிற்கு அமைய கடந்த இரு வாரங்களுக்கு முன்பதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளத்தை வழங்குமாறும், அதாவது அந்த வர்த்தமானியை படி நடைமுறைப்படுத்தும்படியும், பெண்டிங் the case, அதாவது வழக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதாகவும் அறிவித்திருந்தது. அதற்கமைய பெருந்தோட்ட கம்பெனிகள் ஒரு நாள் சம்பளத்தை ஆயிரத்தி எழுநூறுவாய் வழங்க வேண்டும் என்பது சட்டபூர்வமாக நிரூபணமாக இருக்கின்றது. இது எவ்வாறாக இருப்பினும் கூட மீண்டும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறி இருக்குது. அந்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக பெருந்தோட்ட கம்பெனிகள் தற்போது உயர் நீதிமன்றத்தை நாடியுள்ளது. அந்த உயர் நீதிமன்றத்தினுடைய வழக்கு எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை உயர் நீதிமன்றத்தில் நடக்கிருப்பதாக எனக்கும் சித்தாரசு வந்திருக்கின்றது. என்னையும் ஒரு குற்றவாளியாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே நானும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி உயர் நீதிமன்றத்துக்கு செல்வதற்கிருக்கின்றேன். மக்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் என்ற வகையிலே நாட்டுடைய சுயாதீனமான நீதிமன்றம் நியாயமான ஒரு தீர்ப்பை எனது மக்களுக்கு வழங்கும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எங்களுடைய அங்கத்தவர் தான் இங்கே இருக்கின்றார்கள். ஆகவே மக்களை வஞ்சித்து கொண்டு தொடர்ந்து இருப்பதற்கு எனக்கு உடன்பாடில்லை, என்னுடைய சங்கத்திற்கும் உடன்பாடில்லை. மக்களுக்கு நியாயமான சம்பளத்தை வழங்குமாறு பல அழுத்தங்கள் அரசாங்கத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் பாரதத்துக்கு வெளியே நான் கொடுத்தது வந்து என் மக்களுக்கு தெரியும். அதே போன்று அது நடைமுறைப்படுத்தப்படுவதற்கும் ஜனாதிபதியோடு எவ்வாறு வாதாடினேன் என்பதையும் எனது மக்களுக்கு தெரியும். இப்போ அது வெளிப்படையாக வர்த்தமானி மூலமாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. அப்போ என்னை பொறுத்தவரை யார் நெல்லை குத்துறாலும் பரவாயில்ல, என் சமூகத்துக்கு அரிசி கிடைச்சா போதும்னு சொல்லி நான் என்னுடைய பங்களிப்பை வழங்கி அதை செயற்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஆகவே மேலும் எங்களுடைய சங்கத்தை பொறுத்தவரையில் எங்கள் மக்களை வஞ்சித்தோ அல்லது அவர்களுடைய நாட்டு சம்பளத்தை இல்லாமக்கியோ பெற வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர், தொழிற்சங்கோட போச்சு என்ற வகையில் எங்களுடைய சக்தியை நாங்கள் அரசாங்கத்தோட காப்போம். அதே மாதிரி நீதி நியாயத்தை நிலைநாட்டுவதற்கு நீதிமன்றத்துக்கு செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.